அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த மூன்று சூறாக்களையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே இருக்கின்ற வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான், ஏழ்மையை அல்லாஹ் நீக்குகின்றான், செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான மூன்று சூறாக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமலானினுடைய மாதத்தில் இறுதி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம். யார் ரமலானினுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவரை விட நஷ்டவாளி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த மிக முக்கியமான மூன்று சூறாக்களையும் ஓதுவோம். இந்த ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது.
இந்த சூறாக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இந்த ஒவ்வொரு சூறாக்களிலும் அல்லாஹ் பல நபிமார்கள் ஓதிய துஆக்களை குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் இந்த ஒவ்வொரு சூறாக்களிலும் குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று சூறாவும் மிக முக்கியமான ஒரு சூறா. அதில் முதலாவது சூரா சூரத்துர் ரஹ்மான், மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூரத்துர் ரஹ்மானை நாம் ஓதுவோம். இந்த சூரத்துர் ரஹ்மானிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல தடவை ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முடியுமானால் இந்த சூரத்துர் ரஹ்மானினுடைய தமிழ் அர்த்தங்களை எடுத்து பாருங்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரா இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துர் ரஹ்மானை ஓதுவோம். அதே போன்று அடுத்த சூரா, இரண்டாவது சூரா சூரத்துல் முஸ்ஸம்மில். சூரத்துல் முஸ்ஸம்மில் மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை ஓதுவோம். யார் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர் அடைந்து கொள்வார் என்று இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது சூரா சூரத்துல் வாக்கிஆ. நம் அனைவரும் இதனுடைய சிறப்பை அறிந்திருக்கின்றோம். இந்த சூரத்துல் வாக்கிஆவினுடைய இந்த சூரத்துல் வாக்கிஆவை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அவர்களுக்கு ஒரு போதும் வறுமை ஏற்படாது. அதே போன்று அவர்களுக்கு ஒரு போதும் ஏழ்மை ஏற்படாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் வாக்கிஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் வாக்கிஆவை யார் ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாரோ அல்லாஹ் அவர்களுடைய வீட்டில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். ஏராளமான சிறப்புகள் இந்த சூரத்துல் வாக்கிஆவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று சூறாக்களும் மிக முக்கியமான சூறாக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய எல்லா விடயங்களையும் அறிந்திருக்கின்றான். அவன் நமக்கு உதவி செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நாம் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கே இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சஹருடைய நேரம் சஹர் உணவு உண்பதற்காக எழுந்திருக்கின்றோம். நாம் இந்த தஹஜ்ஜத்தை தொழுது நாம் துஆக்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அந்த ரமலானினுடைய மாதம் ரஹ்மத்துடைய பத்து அது நம்மை விட்டு கடந்து விட்டது. மக்ஃபிரத்தினுடைய பத்து அது நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. எத்துக்கும் மினா நாரினுடைய பெரும்பாலான நாட்களை நாம் கழித்து விட்டோம். இந்த கண்ணியமான ரமலான் இன்னும் ஒரு சில நாட்களே எஞ்சி இருக்கின்றது. இந்த நாட்களிலாவது நாம் அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம். குர்ஆனை ஓதினால் நன்மை, அதனை பார்த்தால் நன்மை, அதே போன்று அதனை ஓதுவதை கேட்டால் கூட அல்லாஹ் நன்மையை வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் அதனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்வோம். எங்களுக்கு இப்பொழுது வயதாகிவிட்டது, இப்பொழுது நாம் எவ்வாறு கற்றுக்கொள்வதென்றில்லை. நாம் குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்வோம். யார் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறார்களோ அந்த குர்ஆன் அவருக்காக பரிந்து பேசும். நாளை மறுமையுடைய நாளில் அந்த குர்ஆனை ஓதியவர்களுக்காக அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய உள்ளத்தில் குர்ஆனின் சிறு பகுதியேனும் மனனமில்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றதாகும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், குர்ஆனை கண்ணியப்படுத்துவோம், குர்ஆன் கூறியதன்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் நம்மை வெற்றியாளர்களாக மாற்றுவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.